இந்த தமிழ் வருடத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி மேம் இருக்கு?
கன்னிராசி அன்பர்களுக்கு இவ்வளோ நாள் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது வந்து டோட்டலாகவே விலகுச்சுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து எடுக்க எடுக்க என்னடா அந்த அந்த செயலையவே விட்டுட்டு வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இனி வரும் காலம் வந்து ஒவ்வொரு அவங்களுடைய தனிப்பட்ட செயல்கள்லையுமே வந்து வெற்றி காணக்கூடிய வருடமாக தான் இந்த வருடம் அமையும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்களோட பர்சனல் விஷயமாகட்டும், இல்லை தொழில் விஷயமாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்கள் ஆகட்டும், மற்றவர்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. அவங்களா இறங்கி அந்த வேலையை முழுமையடைய செய்யணுமே தவிர மற்றவங்க கிட்ட கொடுத்து அதைய பண்ணு, நீ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லவே கூடாது. அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய புகழையும் கௌரவத்தையும் தக்க வச்சுக்கிறதுக்காக நீங்க கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய வருடமா இந்த வருடம் அமையுங்க.
இந்த தமிழ் வருடத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு வருமானங்கிறது எப்படி மேம் அமையும்?
கன்னிராசி அன்பர்களுக்கு வருமான நிலை சிறப்பாகவே இருக்குங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து ஒரே இடத்துல நிரந்தரமாக இருந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த நபர்கள் வந்து கொஞ்சம் அலைச்சலோட வெளிப்பயணம் மேற்கொண்டு கொஞ்சம் அலைச்சலோட வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அதே போல தங்களோட வருமானத்திற்காக கடன் பெறக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்குங்க. வருமானம் பார்க்குற இடத்துல தயவு செஞ்சு உங்களுடைய பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பேச்சுத்தன்மையால் வருமானம் பாதிக்கக்கூடிய அளவுக்கும் போகும். அதனால பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
இந்த தமிழ் வருடத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு திருமண நிலை எப்படி மேம் இருக்கு?
கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறதே பொதுவாகவே கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து நடக்குங்க. இது ஒரு பொதுவான விஷயம். இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தடை தாமதத்தை சந்தித்து திருமணம் நடக்கும். அதாவது ஒரு பொண்ணு பார்த்துட்டு வர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் வந்து விருந்து சாப்பிட்டுக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் வந்து நிச்சயம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் நல்ல வரனா அமையும், அதில் கான்ஃபிடென்ட்டாக நம்ம சொல்ல முடியும். அதே போல் நல்ல வரன் அமைஞ்ச பின்னாடி உங்களுக்கும் உறுதியான பின்னாடி அதுக்கப்புறம் விரைய செலவு அப்படிங்கிறத வந்து மேற்கொள்ளுங்க. இப்போ பொண்ணு பார்த்துட்டு வந்தோடனே வந்து மண்டபம் புக் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா திருமணத்திற்காக வீண் விரயம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு இருக்குது. அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் மூலிமா, தூரத்து உறவுகள் மூலிமா உங்களுக்கு வந்து வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க.
இந்த தமிழ் வருடத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு சொந்த தொழில் எப்படி மேம் இருக்கு?
கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து சொந்த தொழில் வந்து ஒரு சிறப்பான நிலையில இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அவங்களுடைய தொழிலில் நல்லா சம்பாத்தியம் இருக்கும், நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அதை ஈட்டி அவங்களோட பேர்ல ஒரு அமௌண்ட்டை வச்சுக்காம ஒரு சொத்தா உருவாக்கி வச்சுட்டாங்க அப்படின்னா நல்லபடியா இருக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் சொந்த தொழில் கொண்டுட்டு போறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குள்ள எல்லாம் வந்து நிறைய ஒளிவு மறைவுகள் நிறைய இருக்கும். அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட கொஞ்சம் அமைதியாக நிதானிச்சு கொண்டுட்டு போயிட்டு அதில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கண்காணிச்சு தெளிவுபடுத்திட்டாங்கன்னா அந்த சஞ்சலங்களையும் தவிர்க்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தனக்கு இருக்கிற அந்த சொந்த தொழிலில் இருக்கிற அந்த நிர்வாக திறமையை நிர்வாக திறனை நம்ம குடும்ப நபர்களுக்கு, அதாவது உங்களுக்கு நம்பிக்கையான இருக்கிற நபர்களுக்கு வந்து அதை கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு நீங்கள் அங்கே ஒரு ஊழியராக பணிபுரிஞ்சு கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய சொந்த தொழில் வளர்ச்சி நன்றாகவே இருக்குது. திருப்பி நீங்கள் ஒரு வருஷம் கழித்து உங்களோட பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த தமிழ் வருடத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை நிலை எப்படி மேம் இருக்கு?
கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பணி அப்படிங்கிறது வந்து ஓகே தான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசி அன்பர்கள் வந்து ரொம்ப வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது சும்மா சாதாரணமாகவே இருக்கும்போது ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒரு ஆய்வு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன அப்படின்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல தன்னோட விஷயம்தான் அங்கே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு போகவே கூடாது. அதாவது வேலையில நம்ம சொல்றதான் நடக்கணும் அப்படிங்கிற நம்ம எண்ணங்கள் தான் சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வரக்கூடாது. அங்கே வந்து ஒரு ஆஃபீஸர்ஸோ இல்லை அதாவது உங்களை விட ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களோ உங்களுக்கு வழிகாட்டியோ அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு பணிபுரிஞ்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில நல்ல ஒரு சக்ஸஸ் பண்ணலாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய அதிகாரத்தையோ ஒரு ஆதிக்கத்தையோ வந்து மற்றவங்க கிட்ட நீங்க திணிக்காதீங்க. ஏன்னா அந்த சூழலுக்கு தள்ளப்படுவீங்க. ஒரு ஏன் அப்படின்னா இப்போ நீங்களே ஒரு போஸ்டிங் இருக்கிறீங்களா, உங்களுக்கு கீழே ஒரு நாலு பேர் வேலை செய்கிறாங்க, ஒரு ஆர்டர் வந்து நீங்கள் அன்னைக்கு பண்ணியே ஆகணும். ஆனால் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருந்து அவங்கள வழிநடத்தி கொண்டுட்டு போகணுமே தவிர ரொம்ப அவங்கள உங்களோட அதிகாரத்தை திணிச்சு அவங்கள கஷ்டப்படுத்தி அந்த இடத்துல நீங்கள் கொண்டுட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலையில எனக்கு வந்து ஹையர் போஸ்டிங் கிடைக்குமா, ப்ரமோஷன் கிடைக்குமா அப்படின்ட்டு இருக்கிறவங்க நபர்களுக்கு ரொம்ப நீங்கள் ஒரு உயர்வு நிலைக்கும் போக மாட்டீங்க, ரொம்ப தாழ்வு நிலைக்கும் போக மாட்டீங்க. உங்க இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே இது வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியாக தான் இருக்கும். இப்போ இருக்கிற போஸ்டிங்கில் வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்குமே தவிர தாழ்வு நிலைக்கு போகவே மாட்டீங்கன்னு நம்ம கான்ஃபிடண்ட்டாக சொல்லலாம்.
இந்த தமிழ் வருடத்தில் கன்னி ராசியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி நிலை எப்படி மேம் இருக்கு?
கன்னிராசி அன்பர்களுக்கு கல்வி அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான நிலையில தான் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க, நம்ம என்ன தொழில் போகிறோம், நம்மளோட ஜாப் என்ன அப்படிங்கிறத தீர்மானிச்சிருப்பாங்க. அதை சார்ந்த படிப்பு தான் எடுத்தும் படிப்பாங்க. அதனால வந்து இப்போ பேரண்ட்ஸ் வந்து நீ ஏன் அது படிக்கிற இது படிக்கிற அப்படின்னு சொல்ல வந்து அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணியே விட வேண்டாம். நீங்கள் நம்பிக்கையாக சொ நம்பிக்கை கொடுக்கலாம் அவங்களுக்கு. சரி உனக்கு பிடிச்சதை எடுத்து படி அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக சொல்லலாம். நிச்சயமாக அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு தான் வருவாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய கல்வி நிலை, சில ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிச்சுக்கிட்டே ஒரு வேலை வாய்ப்பையும் பயன்படுத்தி தான் அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழலும் இருக்குங்க. அதே போல் ஒரு படிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஏதாவது ஒரு குடும்ப சூழலோ ஏதாவது ஒரு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸோ ஏதாவது வந்து படிக்க முடியாத சூழல் ஆயிருக்கும். ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் அல்லது மூணு வருஷம் கேப் இருந்திருக்கும். திருப்பி ரீஜாயின் பண்ணி அவங்க எஜுகேஷன் கண்டினியூ பண்ணுறக்கூடிய காலமாக இந்த வருடம் நிச்சயமாக அமையும்.
இந்த தமிழ் வருடத்தில் கன்னி ராசி நேயர்கள் எல்லாருமே தான் நினச்ச விஷயம் கைகூடணும், தான் நினச்ச வச்ச எல்லாமே வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கணும்னா அவங்க எந்த பரிகாரம் செஞ்சால் இந்த இது எல்லாமே நடக்குங்க?
கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நாலு, ஹஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபாடு பண்ணாவே போதும். நீங்கள் அங்கே போயிட்டு, அதாவது இப்போ நீங்கள் மாதம் மாதம் போகிறீங்க இல்லை ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி போகிறீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம போகும்போது பெருமாளுக்கு என்ன துளசி தீபம் ஏற்றிட்டு வருவோம். அப்படி துளசி மாலை வாங்கிட்டு ஒரு ஐந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இந்த வழிபாட்டில் ஒரு முறையாவது நீங்கள் அந்த சன்னதியில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், இப்போ அந்த தீபாராதனை காட்டுற தட்டு இல்லை அந்த மணி அந்த மாதிரி, இல்லை பூஜைக்கு ஏதாவது உபயோகப்படுத்தக்கூடிய அந்த தீர்த்த கலசம் ஏதாவது ஒன்று வந்து நிரந்தரமாக அந்த கோவிலை வந்து இருக்கணும். அந்த மாதிரி பொருட்களை வாங்கிட்டு போய் நீங்கள் சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கநாத பெருமாள் உங்களுக்கு அனைத்து சகல சௌபாகியங்களையும் தருவார்.